உள்ள போடு. இப்போ மட்டையை வெட்டி விடணும்.
இந்தா இந்தாண்ட வா, இந்தாண்ட வா. அப்படின்னு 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 7:30 போது நாங்கள் இன்னும் போராடிட்டு தான் இருக்கோம். ஏன்னா காற்று பயங்கரமாக அடிக்கிறனால.
அப்படியே விட்டுறா, கூடு தேன் இல்லை, ஒன்றும் இல்லை.
தேன் இல்லை, சொட்டு இல்லை, நீ இறங்கிக்கோ, டக்குன்னு இறங்கிக்கோ. ஒரு கட்டியை விட்டுட்டான் பிரவீனே. வேறு தேன் கட்டி. டேய் ஏன்டா அடக்கு இருக்கா? டேய் பூச்சி கிளம்பிடுச்சு, பூச்சி கிளம்புது, பூச்சி சூப்பராக கிளம்புது பாருங்க போறதா. மக்களே, இன்னைக்கு வந்துட்டு வந்து மலைத்தேன் எடுக்க வந்திருக்கோம். அதான் இந்த தென்னை மரத்தில் தான் இருக்குது, கீழே அப்படியே அடிமட்டிலே இருக்குது. ஸோ அங்கே தான் இருக்குது. ஸோ அதாவது இந்த Sankagiri surroundings, Tiruchengode surroundings, Sankagiri to Erode இந்த மாதிரி ரூட்டில், அப்புறம் வடுகப்பட்டி இந்த மாதிரி, அதாவது திருச்செங்கோடு டு நாமக்கல் ரோடு இந்த மாதிரி ஏரியாவில் மலைத்தேன் கூடு இருந்தால் வந்து எங்கே இருந்தாலும் கூப்பிடுங்க, நாங்கள் வந்து எடுத்து தருவோம். ஸோ இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா ஒரு தென்னந்தோப்பில் இருக்குது, அது வந்து டிஸ்டர்ப் பண்ணுன்னு சொன்னாங்க. ஸோ அதை வந்து எடுத்து கொடுக்கறதுக்காக தான் வந்திருக்கோம். ஸோ நான் வந்து கொஞ்சம் வேலையெல்லாம் முடிச்சு தலையெல்லாம் கட்டிட்டு அப்புறம் வந்து கண்டினியூ பண்ணுறேன். நான் நம்ம மேலே பாத்தி கட்டும்போது புகை வந்து நமக்கு போக மாட்டேங்குது. நெருப்பு எரியும் போது நெருப்பு தான் எரியுது, புகை வர மாட்டேங்குது. இப்போ வந்து டுவர்ட்ஸ் டவுன் கட்டும்போது அந்த நெருப்பு எரியும் போது புகை வந்து நல்லா வருங்கிறனால நம்ம அந்த பந்தத்தை வந்து தலைகளை கட்டி கட்டுறோம். ஸோ இன்றைக்கி ஆளுங்க இல்லாதனால நான் பெருசாக வீடியோ எடுக்கல. நான் வந்து எல்லாம் ரெடி பண்ணியாச்சு. அங்கே வந்து கீழே சேஃப்டிக்கு நமக்கு வந்து பச்சையும் காஞ்சதெல்லாம் வெட்டி போட்டாச்சு. ஸோ மணி வந்து ஒரு 6 மணி ஆயிடுச்சு. சாயந்தரம் தான் வந்திருக்கோம். அவ்வளோதான். எடுத்துகிட்டு நம்ம எவ்வளோ தேன் இருக்குது அப்படிங்கிறதெல்லாம் பார்க்கலாம். மக்களே, அதாவது ஆளுங்க வந்து இன்றைக்கி இல்லை, நாங்கள் 3 பேர் தான் இருக்கிறனால பூச்சி கிளம்பிடுச்சு. பூச்சி கிளம்புது, பூச்சி சூப்பராக கிளம்புது பாருங்க போகிறதா.
ஏய் நெருப்பு அங்கே அமைஞ்சு போச்சுடா.
அணைஞ்சு போச்சா? தீப்பெட்டி இந்தா. இந்த இதே எத்தனை போட்டுக்கலாம்னு நினைக்கிறேன். ஏன் பிரவீனு, இதே பாரு பிரவீனு, நீ ஃபுல்லாக சூட்டு போட்டுக்கிட்டு. ஏன் மனோஜ்,
ஏய் வீட்டுக்கு நெருப்பு போய்ங்கடா சும்மா.
ஏ பூச்சி மட்டும் வந்துருச்சு. இரு அப்படி இரு, புகைக்குள்ள போ, புகைக்குள்ள போ. அங்கே பாருங்க, பீஸ் எல்லாம் இந்த பக்கக்கே கிளம்பிடுச்சு. அங்கே பாருங்க, தெரியுது பாருங்க. பிரவீனு கிட்ட கூட வந்துரு, உன் பின்னாடி சுற்றுதே, உன்கிட்ட தான் வருது பூச்சி. கீழே வந்துருச்சு பிரவீனு, உன் கீழே எல்லாம் வந்துருச்சு, தொலைவுது. மக்களே, இன்னைக்கு தான் இந்த பந்தத்தை போடுறத கிட்டத்தட்ட ஒரு 25 தேன் கூடு எடுத்துகிட்டு போய் இன்னைக்கு தான் பர்ஃபெக்டாக ஒரு நாலேஜபிளாக நாங்கள் வந்து பண்ணியிருக்கோம். ஏன்னா அந்த பந்தத்தை வந்து டவுன் தொங்க விட்டதுனால தான் நெருப்பு எரியும் போது புகை பாருங்க எப்படி கிளியராக கூட்டுட்டு போய் பூச்சி கம்ப்ளீட்டாக கிளம்பிருச்சுங்க. ஃபஸ்ட் அட்டம்ப்ட்லேயே நாங்கள் வந்து இன்றைக்கி செய்கிறோம். அங்கே பாருங்க, அந்த க்ளவுட் ஏரியாவில் அந்த தென்னை மரத்துக்கு நடுவில் பாருங்க, இது தெரியும்.
ஏய் அங்கே பாரு, அங்கே பண்ணாடிக்கு போகுது.
அதான் பாருங்க, கிளியராக கிளம்பிருச்சு. ஸோ இன்றைக்கி வந்து சக்ஸஸ்ஃபுல்லாக நாங்கள் வந்து பண்ணியிருக்கோம்.
கிளம்பிச்சா?
ஒரு அனுபவம் தான் பாருங்கள். ஃபஸ்ட்டே இந்த ஐடியா தோணி நாங்கள் பண்ணியிருந்தோம்னா.
ஏய் கொடுவா மேலே விழுந்துருண்டா, பார்த்துக்க.
பிரவீன், கவுரு நீ கரெக்டாக எடு. கவுத்தை குடல் எடுக்கும்போது அன்னைக்கு வெளியே போட்ட மாதிரி போட்டுறாத. பாருங்க, கூட்டிட்டு இருந்து ஃபுல்லாக
ஏய் வெளியே இழுக்காதடா, எங்கடா இழுத்துட்டே போற? இப்படி கூட்டு பக்கத்தில் கொண்டு போ. நீ தானே இழுத்துக்கிட்டே போற பக்கத்தில்.
நான் இழுக்கல, நான் பிடிக்கிறேன், அவ்வளோதான். அங்கே பாருங்க, தேனே சொட்டு தேன் இல்லை பிரவீனு.
ஏய் எங்கள் மேலே போடுறத.
வெட்டி இல்லை இல்லை, தேன் இருக்குது, தளவுல இருக்குது, தளவுல இருக்குது.
ஏய் எங்கள் மேலே போடுறடா.
எங்க மேலே போடாத.
ஓய் நெருப்பா மேலே கொட்ட போகுது. இரு அப்படியே நான் பூச்சிலாம் போயிடுச்சு, இனிமேல் வராத பிரச்சனை இல்லை. அண்ணா வாங்கண்ணா. ஸோ பூச்சி பார்த்தீங்கன்னா கம்ப்ளீட்டாக கிளம்பிருச்சு. அண்ணனும் மேலே ஏறிட்டான். இங்கே பாருங்க பீஸ் அங்கே தெரியும் பாருங்க, ஃபுல்லாக பறந்துருச்சு. நாங்கள் எங்கள் சேஃப்டிக்கு போட்டுக்கிட்டோம் கீழே. அண்ணா வாங்க வாங்க, ஒன்றும் பண்ணாது வாங்க. ஏய் எங்கள் மேலே போட்டாதான் எங்களுக்கு அடியிலே நிற்கிறோம். ஸோ இன்றைக்கி தாங்க பர்ஃபெக்டாக ஃபஸ்ட் அட்டம்ப்டில் வந்த ஒரு 5 மினிட்ஸ்க்குள்ளே வேலையை வந்து கவர் பண்ணுற மாதிரி நாங்கள் போக உனக்கு வந்துக்கிட்டே இருக்கும்.
ஏய் அங்க பாடுறா, பூச்சி எல்லாம் வந்து உட்காருது.
இப்போ கவலையே படாத, கீழே வருது மேலேயும் வருது. நாங்கள் வந்து பர்ஃபெக்டாக இன்றைக்கி தான் வந்து சக்ஸஸ்ஃபுல்லாக பண்ணியிருக்கோம். இனிமேல் இந்த மெத்தட் தான் ஃபாலோ பண்ணணும். நம்ம பந்தத்தை வந்து கரெக்டாக போட்டாலே நமக்கு எந்த பிரச்சனையும் இல்லை. அண்ணனும் ஃபஸ்ட் அட்டம்ப்ட்ல ஏறிட்டா இப்போ வெட்டி இறக்கி விட போகிறான். அடியிலே போக பார்த்து பாருங்க, கூட்டுக்கிட்டே நீட்டாக போக போகுது. அண்ணன் இப்போ கைத்து கட்டி சக்ஸஸ்ஃபுல்லாக இறக்கிட போகிறான். அங்கே பாருங்க பூச்சி பூச்சி பாருங்க எவ்வளோ பறக்குது அப்படின்ட்டு.
பிரவீன மூச்சு அடைக்குதா?
அண்ணனும் இப்போ கைத்து கட்டி இறக்கி விட போகிறான்.
ஏ மூச்சு அடைச்சுன்னா சொல்ற, புகை தள்ளிக்கலாம்.
அங்கே பாருங்க பூச்சி எவ்வளோ பறக்குது அப்படின்ட்டு.
பிரவீன
இந்த வேலை வந்து கொஞ்சம் எங்களுக்கு சக்ஸஸ்ஃபுல்லாக இருக்கனால திருப்தியாகவும் இருக்குதுங்க. அண்ணன் இப்போ நீட்டாக இறக்கிட்டானா இன்னும் சக்ஸஸ்ஃபுல். பிரேன் கொஞ்சம் கங்கு வெட்டிக்கோ, இல்லை உருவிக்க போதே. அண்ணன் தாங்க இதில் வந்து மேலே பயந்துட்டு இருப்பான். ஏன்னா பூச்சி அவனை சுற்றி லட்சக்கணக்கான மலை தேனீக்கள் வந்து சுற்றிட்டு இருக்கு. புகை போட்ட ஒரே சேஃப்டிக்காக தேன் குடிச்சிருச்சுங்க எல்லாம். தேன் கூடு வருது. ஓகே நீ இறங்கிக்க போதும், நீ விட்டுரு விட்டுரு.
அப்படியே விட்டுறா, கூடு தேன் இல்லை ஒன்றும் இல்லை.
தேன் இல்லை சொட்டு இல்லை, நீ இறங்கிக்கோ, டக்குன்னு இறங்கிக்கோ. ஆ டக்குன்னு இறங்கிக்கோ நீ.
இது இறக்கி விட்டுலாம், இதை விட்டுலாம்.
இரு அவன் கொஞ்சம் பாதிக்கு வரட்டும். ஆனால் சக்ஸஸ்ஃபுல்லாக புகையும் போட்டு சக்ஸஸ்ஃபுல்லாக மட்டையும் இறக்கியாச்சு. பட் தேன் இல்லைங்க. சரி பாரு இறக்கி விட்டலாமா?
ம்
விட்டுரு அப்படியே விட்டுரு, தொப்புன்னு விட்டோம் பாருங்க.
தூரம் மேலே.
ம் தேன் இல்லைங்க. ஆனால் சக்ஸஸ்ஃபுல்லாக நீட்டாக இறக்கி எடுத்தோம். ஆனால் தேன் இல்லாமல் போச்சு. மகரந்தம் வந்து ஃபுல்லாக இருக்குது, கூடும் பழைய கூடாகி போச்சு. ஆனாலும் நீட்டாக இறங்கிட்டாங்க. 5 மினிட்ஸ் வேலை இந்த மாதிரி வேலை செஞ்சோன்னா என்றைக்குமே பிரச்சனை இல்லை. டக்குன்னு வேலையை
யூஸ்ஃபுல்லாக போயிடுச்சு.
பரவாயில்ல விடு, அடுத்த இதில் எடுத்துக்கலாம்.
அடுத்தது எங்கே எடுத்துக்கலாம்? ஏமாற்றம்.
ஒரு குஞ்சு கூட இல்லையா? ஒரு
சொட்டு இருக்குது, 10 சொட்டு இருக்குது. அதை மட்டையை குடல் வாங்கி இறக்கி விடு ஃபஸ்ட்டு.
இந்த காட்டுக்கு வரவே கூடாதுடாப்பா. இந்த காட்டுக்கு வந்தாலே ஏமாற்றமா.
தேனை மொதல் இது மட்டையை இறக்கி விடு. அந்த சரி அந்தாண்ட போய் இறக்கி விடு, நான் வீடியோ எடுத்துக்கிறேன். இந்தாண்ட இருந்து இறக்கி விடு. இல்லை அப்படியே இருக்கு. ஏ தேன் கூட எடுத்துட்டேன், காலுக்கு வந்துட போகுது.
இது என்னது?
என்னது தேனா? அட பாவி, எங்கடா இருந்தது தேன்? இவ்வளோ தேன்? ஐயோ இங்கே பாருங்க, எவ்வளோ தேன் ஊற்றி போச்சு.
டேய் கரெக்டாக வெட்டு பார்க்கலாம்.
இரு இரு, அந்த சுவாமி இது பண்ணு. ஆ அப்படியே பிடிங்க, நான் உங்களுக்கு தமிழில் ஃபோட்டோ எடுத்துக்கிறேன்.
இப்போ
பிரவீன் அப்படியே தோலில் வச்சு பிடிங்க.
அப்படியே
அட பிடிப்பிரின்னு தெரிய மாட்டேங்குது. அட தூக்கி தோலில் வைங்க. ஆ அப்படி வைங்க. ஆ அந்தே போச்சு. தேன் எதில் இருந்து போச்சு அது?
இதில் தான் ஊற்றி போச்சு. இதில் கொஞ்சம் இருக்க மாட்டேங்குதுடா. இதில் கொஞ்சம் இருக்கு. இதில் இந்த சில்ல
இந்தாண்டா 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 அப்படின்னு அப்படின்னு ஆ அப்படின்னு. சக்ஸஸ்ஃபுல்லாக எடுத்தோங்க. கரெக்டாக மட்டையும் இறக்கியாச்சு. பட் வந்து அடுத்த 5வது நிமிஷத்துலேயே வேலையை முடிஞ்சுது. பந்தத்தை கட்டணும். ஃபஸ்ட் அட்டம்ப்டில் சல்லையும் உடை கிடையாது. புகை போட்டோம், பூச்சி கிளம்பிச்சு, எல்லாத்தையும் வெட்டிட்டாங்க பாருங்க. அந்த அந்த ஏரியாவில் பார்த்தா தெரியும் எவ்வளோ peace இருக்குது அப்படின்ட்டு.
இதுக்கு தான் நான் காசு கொடுத்தா மட்டும் வாங்குறது.
ஆனால் தேன் இல்லாமல் போயிடுச்சு. அதுதான் எங்களுக்கு ரொம்ப வருத்தம்.
வர நீ வேறு பொருளை மாற்றணும்.
பந்தம் வந்து முழுசாக கூட எரிஞ்சு முடிக்கல, 10% கூட எரியல. நாங்கள் வந்து தேன் கூட்டையும் நீட்டாக இறக்கியாச்சு. ஆனால் இன்றைக்கி தேன் இல்லை. இதுக்கு முன்னாலும் பார்த்தீங்கன்னா கூடே ஃபுல்லாக எரிஞ்சு போயிடும். அப்பயுமே கூட்டுக்கிட்டு பூச்சியை விரட்டியிருக்க மாட்டோம், தேனை இறக்கியிருக்க மாட்டோம். ஸோ இதெல்லாம் ஸ்டெப் பை ஸ்டெப்பாக நம்ம போக போக தான் நமக்கும் வந்துட்டு அனுபவம் எல்லாமே. ஓ எடுத்த தேன் இவ்வளோ தான் மக்களே. எனக்கு தெரிஞ்சு ஒரு வெளியே சுட்டுதுப்பா. ஒரு 20 நாளைக்கு முன்னாடி எடுத்திருந்தா ஒரு 2 கிலோ தேன் மேலே எடுத்துருந்துருக்கலாம். இருந்தது ஒரு 100 ml தேன், அது எல்லாம் அடையிலே ஊற்றி போச்சு. ஏன் இப்படி போட்டீங்க? ஒரு சொட்டுது பாரு இப்படி.
ஏ அந்த பீத்தடையில கொட்ட
அதான் எடு, அது எடு ஏதலை. சரி பாருங்க, இவ்வளோதாங்க தேன் இருந்துச்சு.
அதுக்குள்ள இருந்து எடுக்க முடியாது.
நாங்கள் போய் எடுத்ததுல ஒரு 100 ml கூட இருக்காது இருக்குது. அதுவும் அடையிலேயே எல்லாம் இதாகி போச்சு.
கையில் ஊற்று இப்போ அதில் சுட்டுறாங்க.
நீ அதுக்கு அறுத்தே சாப்பிட்டுக்கலாம் இதை. தாரு இவர் உள்ளே இருக்குதாரு. ஆனால் தேன் ஃபுல்லாக இருந்துச்சு. எவ்வளோ டீப்பாக இருக்கு பாரு. ஆனால் தேன் இருந்திருந்தா ஒரு 2-3 கிலோ இருந்திருக்கும் கண்டிப்பாக. ஆனால் தேன் இல்லையே மக்களே, என்ன பண்ணுறது? நீட்டாக இன்றைக்கி பர்ஃபெக்டாக மட்டையெல்லாம் வெட்டி எடுத்தோம். புகையும் கரெக்டாக ஃபஸ்ட் அட்டம்ப்ட்லேயே போட்டோம். லாஸ்ட் டைம் பார்த்தீங்கன்னா 4வது அட்டம்ப்ட்லாம் எடுத்தோம். 3 தடவை ஃபெயிலியர், 4வது அட்டம்ப்ட்லாம் பண்ணோம். எல்லாம் நடக்க தான் செய்யும். அடுத்தடுத்து கூட நம்ம போக வேண்டியதான். ஓகே, டாட்டா பாய். தேன் எப்படி இருக்குது? கசக்கலை, இனிக்குது நல்லா. பாருங்க, இவ்வளோதாங்க தேன். இன்றைக்கி அடையும் டேமேஜ் இல்லாமல் எல்லாம் எடுத்தோம். என்ன பண்ணுறது, புலம்ப வேண்டியதாக. கடைசி வரையிலும் அடுத்த கோடு எடுக்கலாம் புலம்ப வேண்டியதாக. இப்போ 3 நாளைக்கு முன்னாடி எடுத்ததும் அப்படி தான், இதே மாதிரி தான் இதாகி போச்சு. அதுலேயும் தேன் இல்லை. அது என்னடானா பழைய கூடாட்டு இருக்குதுங்க. அது என்னமோ ஸ்மெல் அடிக்குது. நீ சாப்பிட்டேன், பயங்கர ஸ்மெல். இந்த இடத்தை வச்சு ஊற்றி நான் அப்புறம் வீடியோ எடுத்துக்கிறேன் ஊற்றுறத. பாருங்க, இவ்வளோதாங்க தேன் ஊற்றுது.
நல்லா 1/4 லிட்டர் வருண்டா புளிஞ்சிருந்தா.
புளிஞ்சுதான் காஞ்சிட்டு வரும். இதுலேயே அப்புறம் இது மேலே ஏன் ஊத்துற? இதனாச்சும் கொஞ்சம் நவுத்திக்கலாம்ல. இது மேலேயும் தான் போட்டுற.
இது எக்ஸ்ட்ராக்டர் வந்து அதெல்லாம் அப்படியே எடுத்துடலாம்.
ஆமாம், அப்படி போட்டு சுற்றினா வந்துடும்.
இதை கொண்டு போய் வீட்டில் கொண்டு போய்
எக்ஸ்ட்ராக்டர் அங்கே மாமா வீட்டில் இருக்குது, அத்தை வீட்டில்.
ஆனால் இங்கேயே ரெண்டு புளி
அட அப்படியே கடிச்சா அப்படி என்னத்தப்பா எக்ஸ்ட்ராக்டர் போடுறோம். அப்படி சொட்டினு விழுந்துடும். அப்படி ஆட்டு, அப்படி ஆட்டு. ஒரு 150 ml இருக்கும். அந்தளவுக்கு honey வந்து கிடச்சிருக்கு. இதில் இந்த வேக்ஸ் எல்லாம் போட்டு புழிஞ்சு விட்டு இந்தளவுக்கு கிடச்சிருக்கு. முந்தானி எடுத்ததோடு வச்சு ஸ்டோர் பண்ணி வச்சுக்க வேண்டியதான். சேலுக்கெலாம் ஆகாது. நாங்களும் நினச்சி தான் போகிறோம். ஒவ்வொரு கூட்டில் வந்து 5 கிலோ 10 கிலோ இருந்தால் சேல் பண்ணலாம் தான் நினைக்கிறது. அப்புறம் இங்கே இருக்க மாட்டேங்குது.
பார்க்கலாம்.
மட்டையெல்லாம் கரெக்டாக
மக்களே, மலந்தேன் வந்து இன்றைக்கி எடுத்து வந்திருக்கோம். இந்த தென்னந்தோப்புலாம் அங்கே லாஸ்ட்டில் இருக்குது. ஸோ பக்கத்தில் வீடு இருக்குது. நாங்கள் அதுக்கு தான் கொஞ்சம் வெயிட் பண்ணி எடுக்கலாமா வேண்டாமா என்ன பண்ணலாம் பண்ணிகிட்ருக்கோம்.
எங்கே உள்ளே வச்சுருக்கீங்களா? உள்ள நிறைய வச்சுட்டீங்களா?
என்னது காஞ்சது நிறைய வச்சுட்டேன், மட்டை எல்லாம் ஃபுல்லாக வச்சுட்டேன் நான்.
நிறைய இருக்குல்ல. சரி ஓகே.
பார்த்தீங்கன்னா பந்தெல்லாம் ரெடி பண்ணியாச்சு. நேற்று மாதிரியே கீழே நோக்கி கட்டியிருக்கோம், மேலே நோக்கி கட்டல.
10 தண்ணியில் கையில்
கேசம் வந்து இப்போ தான் வரோம், லேட்டராக வரோம். ஒரு வழியாக பந்தம் போடுறதுக்கா
நீங்க நான் ஆளா பிளாக் கலர் வச்சிருக்கேன்.
ஏன் மலந்தேன் எடுக்க பார்த்தீங்கன்னா நாங்கள் 4 பேர் கிளம்பிட்டோம். கேசம் வந்து லேட்டராக தான் வந்தான். ஸோ அந்த தளவில் இருக்க அந்த மாமரம் நம்மளோட சேஃப்டிக்கு புகை போடுறதுக்கு எல்லாமே கம்ப்ளீட்டாக ரெடி பண்ணியாச்சு. ஷூட்டில் எடுத்துன்ட்டு போப்பா, பயப்படாத. இன்றைக்கி என்ன ஒரு புது அனுபவம்னா, பக்கத்தில் பார்த்தீங்கன்னா எக்கச்சக்கமான வீடு இருக்குது. பொழுதான நேரம் ஆயிடுச்சு. லைட்டு போட்டாங்கன்னா லைட்டுக்கு போவோம், என்ன பண்ணுறதுன்னு தெரியல. ஒரே இதாக இருக்குது. மதியமே வந்து எடுத்துருக்கலாம். மதியம் பார்த்தீங்கன்னா கீழே வந்து நம்மளோட எப்பயும் போல் நம்ம கீழே நிற்கிறீங்க சேஃப்டிக்கோசரம் புகை. ஸோ இந்த புகை இதான் இந்த மரத்தில் தாங்க இருக்குது, இந்த சின்ன மரத்தில் தாங்க இருக்குது. ஆமாம், அது கொஞ்சம் வெட வெடப்பாக தான் இருக்குது அந்த பூச்சி எல்லாமே. ஏகப்பட்ட ஃபெயிலியருங்க. பந்தம் வந்து பார்த்தீங்கன்னா காற்றடிக்கிறது குபு குபு குபுன்னு எரியுது. அந்த நெருப்பு குபு குபுன்னு எரியுது. பார்த்தீங்கன்னா இதில் வந்து சிறையை எடுக்காமல் மரத்தில் பூரா பண்ணாட மட்டைன்னு இருக்குது. அப்படிங்கிறப்போ நெருப்பு பட்டுச்சுன்னா ஆல்ரெடியே நம்ம ஒரு மரத்தை வந்து தெரியாமல் எரிச்சிட்டோம். இந்த மாதிரி நெருப்பு போட்டு அதனால் கொஞ்சம் வெயிட் பண்ணி எடுத்துக்கலாம்னு சொல்லி நாங்கள் இது பண்ணிகிட்டு இருக்கோம். நைட் ஆயிடுச்சு, இன்னும் நாங்கள் எதுவுமே பண்ணலை. ஏன்னா காற்றடிக்கிறதுக்கு கண்ணா பின்னான்னு புகை போதான் எங்களால் பீஸை விரட்ட முடியல. அதனால் அங்கே தூரமாக புகை போட்டு மரம் வந்து பார்த்திங்கன்னா அங்கே இருக்குது. அண்ணன் வந்து இப்போ அவனே ஏறிட்டான். சிறையெல்லாம் எடுத்து விட்டு நைட் டைம் மேக்ஸிமம் கடிக்காதுங்கிறனால கொஞ்சம் ஏதோ ட்ரை பண்ணுறாங்கன்னா பார்க்கலாம் என்ன பண்ணுறதுன்ட்டு. மணி 7:30 போது நாங்கள் இன்னும் போராடிட்டு தான் இருக்கோம். ஏன்னா காற்று பயங்கரமாக அடிக்கிறனால நாங்கள் இங்கேருந்து புகை போட்டால் தான் மரம் பாருங்க. அங்கே லைட் எரியுது பார்த்தீங்க, ஒரு வண்டி இருக்குது பார்த்தீங்கன்னா, அங்கே இருக்குது மரம். ஸோ இங்கேருந்து அந்த காற்றடிச்சு போகும்போது தான் peace கொஞ்சம் அப்படியே அந்த கண்ணீர்ச்சலாகி மயக்க நிலைக்கு போகும். ஸோ அதனால் இங்கே போட்டுட்டு கிட்டத்தட்ட ஒரு 50 அடி தள்ளி தூரமாக போட்டுட்ருக்கோம். இன்னும் இறக்கல, கூட்டம் இறக்கல, இறக்கி பார்த்தா தான் தெரியும் என்ன எப்படி இறக்குறது என்னன்ட்டு. அண்ணன் வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கவுத்து வந்து கீழே போட்டான், திரும்ப ஏறிட்டு இருக்கான். இப்போ வந்து என்ன பண்ண போகிறோன்னா அந்த சிறையில எடுத்து விட்டாக்கா.
ஓகே. ஏ வெளிச்சத்தை எங்க அங்கே அதிகப்படுத்துறீங்க?
எங்கே இல்லை புகை தான் போடுறோம், புகை தான் போடுறோம் இப்போ.
இல்லை வெளிச்சம் ஆஃப் பண்ணு, வெளிச்சத்தை ஆஃப் பண்ணு.
ஓகே ஓகே மக்களே, கிட்டத்தட்ட ஒரு மணி நேரம் கஷ்டப்பட்டோம் பார்த்தேன்.
போகலாம் வா.
ஆனால் ஊற்றிச்சு பார்த்தேன் இதுலேருந்து இதெல்லாம்.
ஏய் சீக்கிரம் இது பண்ணுங்கடா,
இந்த லைட்டு கூட அவுத்து விடு.
அருங்க அருங்க
லைட் அதை கூட
போகலாம் இடத்துக்கு.
ஏன்
கொடு, ஃபோன் கூட தரேன்.
வா.
இருக்குதா?
ஆ இரு, அதை எடுக்காத. மட்டை மொதல் இருக்குல்ல மண்ணு.
இதை சரிஞ்சு விடு, இதை மட்டும் சரிஞ்சு விட்டு.
மனோஜி, அட இலைய அரிச்சு விடு.
எங்கடா
சரி, அடுத்து அவ்வளோதான். அடுத்து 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 போடு.
இதோட கட் பண்ணி விட்டுருணும்.
பிடிச்சிக்க.
ஆ,
உள்ள போடு. ம், இப்போ மட்டையை வெட்டி விடணும்.
இங்கே மேலே இருந்தது கொஞ்சம் இருக்குது.
ஆ இல்லை இல்லை, மேலே நெஞ்சுக்கு வந்துரு போது கத்தி.
இங்கெல்லாம் இருக்கு.
ஆ,
இருக்குது, தேன் இருக்குது, அதுலேயுமே இருக்குது.
பிடிச்சிக்க, ஓகே வச்சுக்கோ.
நான் பொறுமையாக போகணும். ம், இதெல்லாம் அப்போ கூட எடுத்துக்கலாம்.
அதுக்கு தான் ஃபஸ்ட்டு இலையை அறுத்து விடுங்க என்ன. இலையெல்லாம் ஊற்றுது பார்த்தியா?
இதில் இல்லையா?
இலை போடு.
அதில் ஒன்றுமே இல்லைண்ணா. இதில் இல்லை தானே? ஏ வந்து வெளியேடு வெளியேடு வெளியேடு, தூக்கி போட்டுரு.
பார்த்துக்கலாம், செக் பண்ணிக்கலாம். சரி, அரை கிலோ தேன் கூட இருக்குமா? அந்தாண்ட எதாவது ஊற்றி கிடக்குதாங்க,
இப்போ நல்லா டேஸ்ட் இருக்குது.
எல்லாம் ஊற்றி கிடக்குது. நம்மளும் கையிலேயே கொண்டாந்து வந்துருக்கலாம்.
கொஞ்சம் ஊற்றி கிடக்குதா? சரி விடு, இப்போ தான் அனுபவம்.
ஏ கீழே விழுந்துச்சா? சரி போகலாம். நானா வேற என்னென்ன எடுக்கணும்?
இல்லை இங்கே பாருங்க எவ்வளோ தேன் ஊற்றி போச்சு. நைட் டைம் ரிஸ்க் எடுத்தோம்.
கட்டி எடுக்கணும்.
சே இங்கே வரோம், இங்கே ஒரு கட்டியை விட்டுட்டு வந்துட்டான் பிரவீனே. வேறு தேன் கட்டி. டேய் ஏன்டா அடக்கு இருக்கா? டேய் இருந்துட்டு போதுற, நீ ஏன்டா எங்களையும் பயப்படுத்துற?
ஐயோ,
இந்தாண்ட குண்டால போடுறான்.
குண்டால போட ஊத்துடா.
எடுத்துட்டு போ. அண்ணா இன்னொன்று இருக்குதுண்ணா.
பாருங்க தேன் சொட்டு. இட்ரா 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 இரு, அந்த மட்டையை நோத்திலான்டீங்க.
கடிக்க
டேய் கடிக்காதடா, சூட்டு போட்டு எதுக்குடா பயப்படுற நீ கேனையா?
ஒன்றுமே இல்லைண்ணா. ஏன்னா அதை நோண்டுறா.
அங்கே பாரு, கட்டி பாரு, அந்த கட்டிடுறான்.
இந்த கட்டி அந்த கட்டி தான்.
அந்த கட்டி நீ இப்போ எடுத்து என்ன? அந்த கட்டி என்ன?
அதில் ஒன்றுமே இல்லை. அதை கட்டி எதுக்குன்னு கடிக்க
டேய் சூட்டு போட்டுருக்கு, எங்கடா கடிக்கிற? நாங்களே சூட்டு போடாம நிக்கிறோமே.
புழிஞ்சிட்டு இருக்கியா? ஆனால் நல்லா டேஸ்ட்டாக இருக்குதுண்ணா.
பேசணும். இந்த மாதிரி போனாங்க, நைட் ஆகிடுச்சு, காற்றடிச்சது
அதுதான் நீ வீடியோவில் சொல்லிட்டு
சொன்னாலும் இப்போ பேசணும். நீங்கள் இவ்வளோ கஷ்டப்பட்டவங்க, தேனே இல்லை.
ரெண்டு வாட்டி சொன்னால் அவங்க தப்பாக நினச்சிப்பாங்க.
வரவா நான் சொல்லலாம்.
எவன்டா அவன் கேட்கணுன்னு ரெண்டு வாட்டி.
இந்த தப்பு இல்லை,
அப்பா, என்ன டேஸ்ட்டு.
பயங்கரமாக கஷ்டப்பட்டோம், தேனே இல்லாமல் போச்சுங்க, காற்றடிச்சு புகையும் போகல, ஒரு மணி நேரத்துக்கு மேலே ஆயிடுச்சு.
ம், எல்லாமே நீயே சொல்லிட்டீங்க. ம், பிரச்சனை இல்லை. ம்,
பஞ்சு கிஞ்சு இருக்குதா?
பார்த்துக்கண்ணா. சே
வீடியோ வேறு அப்லோட் பண்ணணும்னு நினச்சேன்.
ஏக்கா பரவாயில்லையா? ஒரு கிலோ வந்துட மாட்டேங்குது.
என் கடை ஒரு கிலோ வரும், அரை கிலோ தாண்டா வரும், அரை கிலோ வரும். ஆனால் அந்த டப்பா எடுத்துட்டா இரு, இப்போ எடுத்துகிட்டு போயிடும். வீடியோ எடுத்துகிட்டு அப்புறம் போ.
ம், இங்கே போய் எடுத்துகிட்டு வந்துடணும் அக்கா.
ஏ வீடியோ எடுத்துகிட்டு போடுறேன்.
ஊற்றிருவியாண்ணா?
வரும்போது நான் கட்டியெல்லாம் இருக்கறனால ஊற்ற மாட்டேங்குதுண்ணா. ம், ஊற்று ஊற்று அப்படிதான். நான் இந்த பக்கம் வேணா கொஞ்சம். இது 1 கிலோ வந்துட மாட்டேங்குது. பாருங்க பாரு.
பேசாம கொடுத்துடலாம்டா 1000 ரூபாய்க்கு.
நான் தான் சொன்னேன்லக்கா, நான் தான் சொன்னேன்ல.
அரை கிலோ வந்துருச்சுடா. 1000 ரூபான்னு கொடுத்துடலாம் நம்மடா. டேய்
நான் கண்ணால் பார்த்தாவே கணக்கு போடுறாள். அண்ணா போதுண்ணா போதுண்ணா அண்ணா போதுண்ணா. ஆ நம்பி போச்சு.
சரி அப்பா, அரை கிலோ தேன் வந்துருச்சுடா.
எல்லாம் என்னோட கை
ஐயே.
அது மற்றவங்களுக்கு.